அந்த இடத்துல நீயும் அமைதியா தானடா இருந்த, நீ என்னடா கேள்வி கேட்ட அப்படிங்கிற மாதிரி. இப்போ வந்து சபரியோட மைண்ட் செட், 2 பொண்ணுங்க இருக்காங்க, இவங்களை தாண்டி நம்ம ஜெயிச்சிடணும், பொண்ணுங்க கிட்ட தோத்துட்டா அசிங்கம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட். ஷூ காலை வச்சு மிதிக்கிறியே அப்படின்னும் போது பார்வதி கால் இப்படி வரும்போது வாண்டடா மிதிச்ச மாதிரி தான் இருந்துச்சு. அதை ஜூம் பண்ணி பார்க்கும்போது அது மிதிச்சதை கேட்கும் போது தள்ளி விட்டு பார்வதி இப்படி தள்ளி விட்டு கேட்கும்போது அவங்களோட 2 கையும் இப்படி புடிச்சு இப்படி இப்படி பண்ணி அப்படி தள்ளி விடுற அளவுக்கு அவ்வளோ என்ன உங்களுக்கு வன்மம். பார்வதியோட இடத்துல கனி இருந்திருந்தால் சபரி என்ன பண்ணிருப்பாரு? இப்படி இழுத்து புடிச்சு சொயட்டி இப்படி தள்ளிருப்பாரா? அது பார்வதி தானே பண்ணீங்க. அது வந்து ரம்யாக்கு நடந்த அளவுக்கு சுபிக்ஷாக்கு நடந்த அளவுக்கு ஒரு கேர் இருந்திருக்காது. இதை வச்சு காமெடி பண்ணி பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னும் போது சம்திங் அங்க ஏதோ நடக்குது, நடந்திருக்கு. அவர் வந்து அப்படியே நல்லவர் மாதிரி கேக்குறாரு.
இதுவே இதே அடி வேற யாருக்கோ பட்டிருக்கு, சும்மா இருப்பாங்களா?
சரி,
ஈவன் சாண்ட்ராக்கே பட்டிருக்கு.
கனிக்கு பட்டிருக்கு, கனிக்கு பட்டிருக்கு. கனி எடுத்துக்கோங்களேன், அவங்க தான் வீட்டின் ராஜமாதா, அவங்களுக்கு பட்டிருக்கு. இன்னத்துக்கு எஃப்ஜே தலை பக்கம், இவங்க ரம்யா கால் பக்கம். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன வார்த்தைகளை அவங்கவுங்க அப்படி இப்படி பேசிக்கிறாங்க தான். ஆனா இது எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு பெரிய தாக்கம்.
ஒண்ணு புரியல, அந்த பொண்ணை வந்து ஒரு தப்பான ரூபத்திலேயே ஒரு தப்பு இப்படி எல்லாம்னா அவங்க அப்படி என்ன தப்பு பண்ணிட்டா?
நான் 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 சொல்றேன், இல்ல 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 பிரஜனுக்கு அவரும் ஒரே பையன் தான் அவங்க வீட்டுக்கு.
கொலை பண்ணிட்டாங்களா, இல்ல யாரையா ரேப் பண்ணிட்டாங்களா, என்ன எனக்கு புரியல. எனக்கு
சத்தியம் பண்ணி சொல்லுங்க பிரஜன், உண்மையாவே உங்க தங்கச்சி நீங்க கொன்னுடுவீங்களா?
மூவி வேர்ல்டு மீடியா தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நேரா டாபிக் குள்ள போயிடலாம். வணக்கம் பிரியா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஸோ காலையில இருந்து பார்த்தா வந்து பிக் பாஸோட ப்ரொமோ பார்த்துட்டு இருக்கோம். டாஸ்க் நடக்கிற மாதிரி ஒரு ப்ரொமோ காமிச்சாங்க. ஒரு ப்ரொமோல பார்த்தா வந்து பார்வதி அவங்கள அடிச்சு அடிபட்டுருச்சு போல, கண்ணெல்லாம் வீங்கி இருக்கு. அங்க அவங்க ஒரு வார்த்தை கேக்குறாங்க, இப்போ உங்களோட கேர் எங்க போச்சு? கேர் கேர்ன்னு நிறைய பேர் தூக்கிட்டு வந்து முன்னாடி நிப்பீங்களப்பா, என்னை அடிக்கும் போது அந்த கேர் எங்க போச்சு? எனக்கு அடிபட்டு இப்படி இருக்கு, அந்த பொண்ணுக்கு வேதனை வலி இருக்கும், வலியில யாருனாலே பேச முடியாது, ஆதங்கத்தை கேக்குறாங்க. அந்த இடத்துல வந்துட்டு ஒரு டாஸ்க் நடக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஷூ காலால மிதிக்கிறான் சபரி மிதிக்கிறாரு, ஷூல மிதிக்கிறடா, எனக்கு வலிக்குதுடா, மிதிக்க கூடாதுடாங்க. மறுபடியும் அந்த பொண்ணை இழுத்து தள்ளி விடப்படுறது அந்த காட்சியில காணப்படுது. இப்ப வந்த ப்ரமோ வரைக்கும் உங்களது கருத்து
என்ன அப்படின்னா வந்து இது 4 பேர் நடக்க வேண்டியது. பிரவீன் போனதுனால சபரி, திவ்யா அண்ட் பார்வதி. இப்போ வந்து சபரியோட மைண்ட் செட் 2 பொண்ணுங்க இருக்காங்க, இவங்களை தாண்டி நம்ம ஜெயிச்சிடணும், பொண்ணுங்க கிட்ட தோத்துட்டா அசிங்கம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட். அது கண்டிப்பா சபரிக்கு இருக்கும். ஏன்னா சபரியை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு அது தெரியும்.
மெயினா பார்வதிக்கு கிடைச்சிடக்கூடாது அப்படிங்கிற மைண்ட் செட்டும் இருக்கும். திவ்யாக்கும் இருக்கும், சபரிக்கும் இருக்கும்.
ஏங்க பார்வதிக்கு கிடைக்க கூடாது?
பார்வதிக்கு கிடைக்க கூடாதுங்க. அவங்க விஷ கிருமி, அவங்க விஷ பூச்சி, அவங்க விஷ ஜந்து, எப்படி வேணாலும் அவங்க கூப்பிடுவாங்க.
சரி,
ஏன்னா அவங்களுக்கு கிடைச்சிட்டா இந்த வீட்டை அவங்க எப்படி ஆளுவாங்க, நம்மளெல்லாம் கொடுமைப்படுத்துவாங்க, கொத்தடிமையாக்குவாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல
அப்படி யாரெல்லாம் அவங்க கொடுமைப்படுத்திட்டாங்க? அவங்க முகத்தை பார்த்ததுக்கு அப்புறம் நான் கேக்குறேன், அவங்க அப்படி யாரெல்லாம்?
அவரோட மைண்ட் செட்டுங்க. அவர் மைண்டுக்குள்ள போய் நான் இப்ப பார்த்துதான் இதெல்லாம் சொல்றேன். அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட். ஃபர்ஸ்ட் அவரு வந்து கண்டிப்பா இவங்க ரெண்டு பேர் கூட தோத்துறக்கூடாது. இன்னொன்னு பார்வதி கிட்ட தோத்துறவே கூடாது. இது அவரோட மைண்ட் செட். ஓகே, கேம்னு வரும்போது சில பேருக்கு கம்ஃபர்டபுள் ஷூ போட்டிருப்பாங்க, சில பேர் போட மாட்டாங்க.
சரி,
இவர் பர்பஸா போட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா அந்த ப்ரமோலயே கெமி கத்துறாங்க, ஷூ போட்டிருக்க கூடாது, நீ வந்து போட்டிருக்க அப்படிங்கிற மாதிரி கெமி கத்துற மாதிரி கேக்குது. ஷூ காலை வச்சு மிதிக்கிறியே அப்படின்னும் போது பார்வதி கால் இப்படி வரும்போது வாண்டடா மிதிச்ச மாதிரி தான் இருந்துச்சு. அதை ஜூம் பண்ணி பார்க்கும்போது அது மிதிச்சதை கேட்கும் போது தள்ளி விட்டு பார்வதி இப்படி தள்ளி விட்டு கேட்கும்போது அவங்களோட ரெண்டு கையும் இப்படி புடிச்சு இப்படி இப்படி பண்ணி அப்படி தள்ளி விடுற அளவுக்கு அவ்வளோ என்ன உங்களுக்கு வன்மம்?
எனக்கு புரியல அந்த புள்ள அப்படி என்ன பண்ணுச்சு அப்படிங்கிறது எனக்கு புரியல.
ஏன் உங்களை எதிர்த்து பேசிட்டா, உங்களை எதிர்த்து கேள்வி கேட்டுட்டா அது வன்மம், அது வந்து கெட்டவங்க, நெகட்டிவ், அப்படி எப்படி அடிக்கிறீங்களே. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், நீங்க எல்லாம் என்ன மிச்சர் சாப்பிட்டு எல்லா நாளும் கார்த்திகேயன் பாட்டு பாட வந்திருக்கீங்களா? கேம் தானே விளையாட வந்திருக்கீங்க.
ஒருவேளை அப்படித்தானோ என்னமோ சொல்லி வா உள்ள போய் வந்துட்டு சூர்யா
எத்தனை வாட்டிங்க உங்களுக்கு செருப்பால் அடிச்ச மாதிரி சொல்றாருங்க விஜேஎஸ். இங்க வந்து அண்ணன், அக்கா, தம்பி, தங்கச்சி, அத்தை, மாமா, ஆயா, தாத்தான்னு பழகாதீங்கன்றாரு. வெளியில வாங்க உங்களுக்கு நானே செலவைக்கிறேன்றாரு. இதுக்கு மேல என்ன சொல்ல முடியும் உங்களுக்கு? இந்த பொண்ணை மட்டும் தனியா ஒரு ஃபைட்டை, ஒரு நெகட்டிவ் பர்சனா இது மட்டும் ஜெயிச்சிடவே கூடாது, இதுகிட்ட நம்ம தோத்துறவே கூடாதுன்னு நினைக்கிற நீங்க அதை கனிக்கிட்ட நீங்க செஞ்சிருப்பீங்களா சபரின்றது என்னுடைய கருத்து. என்னுடைய கேள்வியா வைக்கிறேன் நான் இதை. பார்வதியோட இடத்துல கனி இருந்திருந்தால் சபரி என்ன பண்ணிருப்பாரு? இப்படி இழுத்து புடிச்சு சொயிட்டி இப்படி தள்ளிருப்பாரா? அது பார்வதி தானே பண்ணீங்க. எனக்கு பார்வதின்றதுனால மட்டும்தான் அவர் பண்ணாருன்றது என்னுடைய கருத்து. இன்னொன்னு வந்து
ஏன் யாருமே எதுவுமே கேட்கல? கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
மேபி நம்மளுக்கு ப்ரமோ தான் நம்ம பார்த்துருக்கோம்.
பாத்திருக்கோம்.
ஸோ அதனால கண்டிப்பா வந்து கேர் பண்ணிருப்பாங்க, பண்ணாமலாம் இருந்திருக்க மாட்டாங்க.
பண்ணிருந்தா அந்த பிள்ளை எதுக்கு அந்த வார்த்தை கேக்குது?
ஆனால் அது வந்து ரம்யாக்கு நடந்த அளவுக்கு, சுபிக்ஷாக்கு நடந்த அளவுக்கு ஒரு கேர் இருந்திருக்காது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா ரம்யா அப்படியே தாங்கி பிடிச்சாங்க. ரம்யா முதுகுல ஏதோ சம்திங் ஆகும்போது ஏதோ கால் நோண்டிட்டு தான் போனாங்க. அவங்க காலில் ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். எந்த டாஸ்க்னா மாஸ்க் டாஸ்க்ல. அப்போ அப்படி கேர் பண்ணாங்க ரம்யாவை வந்து. கால் வலிக்குது, ஐஸ் பேக்லாம் வச்சாங்க, அந்த மாதிரிலாம். சுபிக்ஷாக்கு அந்த நெகம் பேத்துட்டு வந்துச்சு, அதெல்லாம் பண்ணாங்க.
பேத்துக்குச்சு.
அந்த அளவுக்கு நீங்க பார்வதியை கேர் பண்ணல அப்படிங்கிறது பார்வதியோட பேச்சிலேயே தெரியுது. செகண்ட் ப்ரமோல பயங்கர பிளாஸ்ட் ஆகி பேசினாங்க. நீங்க முதல்ல கேர் பண்ணதா சொல்றீங்க, நீங்க அப்படி ஒன்றும் இது பண்ணல. அந்த கேர் அது வந்து என்ன சொல்றதுன்னா, ஒருத்தவங்களுக்கு அடிப்பட்டவங்களுக்கு தான் அந்த வலி தெரியும். அந்த வலியில இருக்கும்போது அதை கிண்டல் பண்ணி பேசுறது, சிரிச்சு பேசுறதெல்லாம் வந்து அதுதான் சொல்றேன்.
இல்ல வினோத் கிட்ட ஏதோ கேட்டுட்டு இருக்காங்க, வழியில இருக்கிறவன்ட்ட பேசாதீங்க அப்படின்னு ஏதோ.
வினோத் கிட்ட அதை சொல்லியிருக்காங்க. இதை வச்சு காமெடி பண்ணி பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னும் போது சம்திங் அங்க ஏதோ நடக்குது, நடந்திருக்கு. இது பார்வதிக்கு நடந்ததுனால மேபி நீங்க வேணா பாருங்க, பிரஜன் சாண்ட்ராலாம் தனியா போய் சிரிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு.
சிரிச்சிருப்பாங்க.
கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. லைவ் பார்த்துட்டு கூட நான் அடுத்த இன்டர்வியூல சொல்றேன், கண்டிப்பா அதை பண்ணுவாங்க. கண்டிப்பா திவ்யாவா இருக்கட்டும், உனக்கு தேவைதான் அப்படின்வாங்க. திவ்யாலாம் வந்து தேவைதான் தேவைதான் வேணும் வேணும் அப்படின்வாங்க. அதே மாதிரி கண்டிப்பா சாண்ட்ரா
விளையாட்டு வேற இல்லைங்க, அடிபட்டு கிடக்கிறது வேற இல்ல.
அதுதான் நானும் சொல்றேன்.
இதுல நீ தேவைதான் அப்படிங்கறதுல உனக்கு என்ன கிடைக்க போகுது?
இல்ல இல்ல அவங்களுடைய மென்டாலிட்டியை தான் நான் சொல்றேன். மேபி லைவ்ல இது நடந்தாலும் நடக்கலாம், நடக்காம இருக்கலாம்.
அப்போ ஒரு மனுஷியாவே அவங்க வந்து பார்வதியே கன்சிடர் பண்ணல. ஒரு மனுஷியே கிடையாது, அது ஒரு ஜந்து. நீங்க சொல்ற மாதிரி ஒரு விஷப்பூச்சி, ஒரு ஜந்து. அதுக்கு என்ன வேணாலும் ஆகட்டும், நம்மளுக்கு சந்தோஷம், அப்படிதானே?
அவர் வந்து அப்படியே நல்லவர் மாதிரி கேக்குறாரு.
இதுவே இதே அடி வேற யாருக்கோ பட்டிருக்கு, சும்மா இருப்பாங்களா?
சரி,
ஈவன் சாண்ட்ராக்கே பட்டிருக்கு.
கனிக்கு பட்டிருக்கு, கனிக்கு பட்டிருக்கு. கனி எடுத்துக்கோங்களேன், அவங்க தான் வீட்டின் ராஜமாதா, அவங்களுக்கு பட்டிருக்கு. இன்னத்துக்கு எஃப்ஜே தலை பக்கம், இவங்க ரம்யா கால் பக்கம், இவங்க மடியில தான் படுத்துருந்துருப்பாங்க. சுபிக்ஷா மடியில யார் மடியில படுத்திருப்பாங்க. அந்த அளவுக்கு கேர் பண்ணிருப்பீங்கல்ல, அவ்வளவு கேர் பண்ணிருப்பீங்கல்ல. ஒருத்தவங்க அடிபட்டா ஆறுதல் சொல்றதுக்கு கூட அந்த வீட்டுல வந்து யோசிக்கிறாங்க அப்படின்னா அவங்க எல்லாம் என்ன மாதிரி மனுஷங்கன்னு எனக்கு தெரியாது. இருக்கும்.
சோ இந்த இடத்துல வந்து பிரவீன் இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும்?
எனக்கு தெரிஞ்சு பிரவீன் கேர் பண்ணிருப்பார், கண்டிப்பா கேர் பண்ணிருப்பார்.
கேட்டிருப்பாரா?
பிரவீன் வந்து ஆக்சுவலா அவரு கிளம்புறதுக்கு முன்னால வந்து ஒரு தேர்ஸ்டே அந்த மாதிரி நான் நினைக்கிறேன், தேர்ஸ்டே ஒரு ஃப்ரைடே எபிசோடு நான் பாக்குறேன். அவர் கொஞ்சம் சில அட்வைஸ் கொடுத்தாரு வந்து பார்வதிக்கு. ஃபர்ஸ்ட் டைம் தோள் மேல கையை போட்டு பேசினாரு. தோள் மேல கையை போட்டு, நீ வந்து நல்லா பண்ற, இந்த வீக் இருந்த மாதிரியே இரு, சேஞ்ச் ஆகாத, இந்த வீக் இருக்க மாதிரியே நீ இருந்தனா நீ கண்டிப்பா ஃபைனல் போவ அப்படிங்கிறதே சொன்னாரு. கையை பார்த்துட்டு காசு நிறைய செலவு பண்ற, நீ காசை வந்து செலவு பண்ணாத, சேர்த்து வை அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் சொன்னார் அவரு. அப்போ அந்த மாதிரி கேர் பண்ணியிருக்காரு அப்படின்னா கண்டிப்பா இந்த விஷயத்துல பார்வதிக்காக நின்னு இருப்பார்.
சரி, இப்படி ஒரு அடிபட்டுருச்சு பார்வதிக்கு. எல்லாருமே கண்ணால பாக்குறோம். ஒரு சின்ன பிம்பிள் வந்தாலே நம்மளாம் தாங்க மாட்டோம். அந்த அளவுக்கு அந்த பொண்ணுக்கு அப்படி ஒரு கண்ணுல ஒரு அடி.
கண்ணை திறக்க முடியல.
ஆமா,
அந்த பொண்ணு ஸ்பெக்ஸ் யூஸ் பண்ணாம இருக்க முடியாது. ஸ்பெக்ஸ் இல்லைன்னா லென்ஸ் வைப்பாங்க.
பாவங்க.
இப்போ எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்கன்னு தெரியல.
யாராவது சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த இடத்துல யார் இப்ப இருக்கிற டீம்ல, இப்ப இருக்க மக்கள்ல யார் அவங்க பக்கம் நின்றுப்பாங்க? பாவம் ஒரு பொம்பளை பிள்ளை அடிபட்டிருக்கு அப்படின்னு யாரா நின்றுப்பாங்களா?
எனக்கு தெரிஞ்சு வந்து வியானா எனக்கு தெரிஞ்சு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. வியானா இருந்திருப்பாங்க. அப்புறம் சொல்ல இவரு வாட்டர்மெலான் பண்ணுவாரு, கமருதீன் பண்ணுவாரு. ஏன்னா இப்ப வினோத் ஒரு கொஸ்டின் வைக்கிறாரு, அந்த இடத்துல நீயும் அமைதியா தானடா இருந்த, நீ என்னடா கேள்வி கேட்ட அப்படிங்கிற மாதிரி கமருதீன்.
கமருதீனை பார்த்து.
ஆமா, அப்போ அந்த இடத்துல இப்ப ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு. அதாவது அந்த இடத்துல முக்கியமா நோட்டீஸ் பண்ணி சொல்றது வந்து டிஸ்குவாலிஃபைடு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. டிஸ்குவாலிஃபைடு அப்படி பார்க்கணும்னா நீங்க பெர்ஃபெக்ஷன் கேம் பார்க்கணும். பெர்ஃபெக்ஷனா கேம் பார்த்து ஷூ போடுறது உங்க இஷ்டம் தான், ஓகே. காலை மெரிக்கிறாருன்னா அதெல்லாம் என்ன அர்த்தம்?
அது சில பேர் மீம்ஸ்ல எடுத்து போடும்போது அதை ஜூம் பண்ணி மார்க் பண்ணி அதை வந்து போட்டிருக்காங்க, இவர் வந்து காலை வேண்டுமே மெரிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி. அப்போ அந்த அந்த மாதிரி ஒரு சீப் கேம் தான் நீங்க விளையாடுவீங்களா சபரி? இந்த மாதிரி ஒரு சீப் கேம் தான் உங்களால விளையாட முடியும். உங்களால டைரக்டா ஒருத்தவங்க வந்து போட்டி போட்டு அவங்கள வின் பண்ண வைக்க முடியாது. தள்ளி விட்டு அடிச்சு இது பண்ணி தான் வின் பண்ண வைக்க முடியும். ஓகே, அப்படி வின் பண்ணிக்கிறீங்கன்னா பண்ணிக்கோங்க, அது எத்தனை நாளைக்கு இருக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ இப்பவும் வந்து தனியா ஒரு பொண்ணு வந்து அழுது இந்த மாதிரி முகம் வீக்கத்தோட இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸா பேசுது அப்படின்னா, ப்ளீஸ் விஜய் சேதுபதி அவர்களே, கொஞ்சமாவது இப்பயாவது கேர் எடுத்து ஒரே ஒரு வார்த்தை அந்த பொண்ணுக்காக இவங்களெல்லாம் கேளுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா
வாரம் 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 ஏதாவது ஒரு குறை பார்வதியை பத்தி வந்துட்டே தான் இருந்தது. இந்த வாரம் மட்டும் வரல, இப்ப கடந்த வாரம் வந்து வரல. அதுக்கான ரீசன் அவங்க எடுத்த அந்த ஒரு வாய்ஸ் வந்து அவருக்கு பிடிச்சிருந்தது, அதை பத்தி மட்டும் பேசிட்டு உட்காந்துட்டார். மத்தபடி அவங்கள ரொம்ப பாராட்டியோ புகழ்ந்தோ அவர் பேசல. அப்படி நீங்க பேசலனாலும் இவ்வளோ பேரை ஹேண்டில் பண்றதுக்கு ஒரு மனசு இருக்கணும்.
ஒரு தைரியம் வேணும்ல.
அதுதான் சொல்றேன்,
ஆக்சுவலா அவங்க டைட்டில் வின் பண்றாங்களோ இல்லையா, பார்வதி ஜெயிச்சுட்டாங்க, அவ்வளவுதான்.
அப்படிதான் நான் சொல்லுவேன் நிஜமா. இப்ப கூட அதுல மெயினா இந்த ப்ரமோல கமெண்ட் கூட, உனக்கு தேவைதான், உனக்கு இது தேவைதான், உனக்கு வந்து வாயில அடி விழுந்திருக்கணும், கண்ணுல விழுந்துச்சு, இப்படிலாம் கமெண்ட் போடுறாங்க.
எல்லாத்தையும் தாங்கிக்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மனப்பக்குவம்.
நான் ஒன்னே ஒண்ணுதான் கேட்கிறேன், உங்க வீட்டுல இருக்கிற ஒரு குழந்தை வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணுச்சுன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? தப்பு பண்ணாதான் சொல்லுவீங்க, இல்ல அதை திருத்த பாப்பீங்க? அந்த பொண்ணு அவ்வளவு பெரிய தப்பு ஒண்ணும் பண்ணிடல, அந்த பொண்ணு சைட்ல இருந்து நீங்க யோசிங்கன்ற நானு. பொதுவா யோசிக்காதீங்க, அந்த பொண்ணு சைட்ல இருந்து யோசிங்க.
இந்த கமெண்ட் போடுறவங்க, இந்த மாதிரி பேசுறவங்கள இந்த மாதிரி ஒரு 30 பேருக்குள்ள விட்டுட்டு அவங்களால அங்க இருக்க முடியுமா?
அதுதான் நானும் சொல்றேன்.
உன்னால ஒழுங்காவே கமெண்டே ஒழுங்கா போட முடியல.
நீ இந்த கமெண்ட் போடுறல, நீ ஏன் உள்ள போனா பார்வதி மாதிரி தான் இருப்பேன்னு நான் சொல்றேன். நீ ஏன் உள்ள போனா பார்வதி மாதிரி தான் இருப்ப, அங்க இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அதோட இது.
அவங்க அங்க இருக்கவே மாட்டாங்க.
அதுதான் சொல்றேன்,
பார்வதியா சமாளிச்சுட்டு இருக்கு, அவங்களாம் அங்க இருக்கிறதுக்கு இதுவே கிடையாது.
அதுதான் சொல்றேன். பிரஜன் வந்து சொல்றாரு, ஜெயில இருக்கும் அவங்க ஹஸ்பண்ட், அது அவங்க ஒய்ஃபும் எஃப்ஜேவும் ஜெயில இருக்கும்போது சொல்றாரு, எனக்கு மட்டும் இந்த மாதிரி தங்கச்சி இருந்தா விஷத்தை வச்சு கொன்னு இருப்பேன்,
ஓ ஓகே.
விஷத்தை வச்சு கொன்னு இருப்பேன் அப்படிங்கிற வார்த்தையே சொல்றாரு. இப்போ இதெல்லாம் வந்து சின்ன சின்ன வார்த்தைகளை அவங்கவுங்க அப்படி இப்படி பேசிக்கிறாங்க தான். ஆனா இது எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு பெரிய தாக்கம்.
ஒண்ணு புரியல. அந்த பொண்ணை வந்து ஒரு தப்பான ரூபத்திலேயே ஒரு தப்பு இப்படி எல்லாம்னா அவங்க அப்படி என்ன தப்பு பண்ணிட்டா?
நான் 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 சொல்றேன், இல்ல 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 பிரஜனுக்கு அவரு ஒரே பையன் தான் அவங்க வீட்டுக்கு.
கொலை பண்ணிட்டாங்களா, இல்ல யாரையா ரேப் பண்ணிட்டாங்களா, என்ன எனக்கு புரியல. எனக்கு
சத்தியம் பண்ணி சொல்லுங்க பிரஜன், உண்மையாவே உங்க தங்கச்சி நீங்க கொன்னுடுவீங்களா? இந்த மாதிரி தப்பு பண்ணா உங்க தங்கச்சி திருத்த மாட்டீங்க, கொன்னுடுவீங்களா? அப்படி என்ன தப்பு பண்ணாங்க பார்வதி? என்ன தப்பு பண்ணிட்டாங்க நீங்க வந்து அப்படி பேசுறீங்கன்றதான் எனக்கு கேட்க தோணுச்சு. வெரி ஒஸ்ட்டுங்க. அவர் வந்து அப்படியே உள்ள பயங்கர, இவங்களாவது ஒரு மாஸ்க் போட்டிருந்தாங்க கண்டஸ்டன்ஸ். இப்போ வைல்ட் கார்டுல போயிருக்கா 3 பேருமே, இந்த 3 பேருமே வந்து mask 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 கிழிக்க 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 வந்துகிட்டே இருக்கும் மாஸ்க்.
மாஸ்கோட தான் உள்ளே போய் பல mask.
அந்த அளவுக்கு ஒஸ்ட் கேம் பிளே பண்றாரு பிரஜன் வந்து உள்ள.
கண்டிப்பா
அந்த ஒருத்தரை மட்டும் டார்கெட் பண்றீங்க, உங்க டார்கெட் அவங்க மட்டும் தான் இருக்காங்கன்னா அந்த பொண்ணு தாங்க ஸ்ட்ராங்கு, அந்த பொண்ணு மட்டும் தான் ஸ்ட்ராங் அந்த வீட்டுல.
கண்டிப்பா கண்டிப்பா. இன்னைக்கு என்ன எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சோ இதுக்கு என்ன மாதிரியான கமெண்ட்ஸ் போடுறாங்க அதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி.
நன்றி.